ஓம் சாய்ராம். இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது நம்ம ஒரு வாரமா பாத்துக்கிட்டு இருக்கிற லக்ஷ்மி மிராக்கிள்ஸ் உடைய பார்ட் 7. சோ மொத்தம் 7 நாள் ஆச்சு. நம்ம தொடர்ந்து லக்ஷ்மியோடைய மிராக்கிள்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். 7 நாள் 7 மிராக்கிள், ஒரு வாரம் ஓடி போச்சு. எப்படி போச்சு அப்படின்னே தெரியல. அவ்வளோ சுவாரஸ்யமா, அவ்வளோ நிதர்சனமான, அவ்வளோ அழகான, வித்தியாசமான பல பாடங்களை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு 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 மிராக்கிள், ஒரு அற்புதம் தான் லக்ஷ்மியோடைய இந்த ஒரு அற்புதம். இவங்க அற்புதம் மூலயமா நம்ம நிறைய நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்கிட்டோம். அவங்க லைஃப்ல நான் போன வாரம் வரைக்கும் சொன்ன விஷயங்கள் மட்டும் இல்ல, இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. என்ன அப்படிங்கறதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த தொடர்ந்து வர்ற இந்த ஆறு வீடியோஸுக்கும் இந்த ஒரு வாரமா தொடர்ந்து எல்லாருமே ரொம்ப நிறையவே சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்க. Thank you so much உங்க எல்லாரோடைய லவ்க்கு. mymiraclesaibaba@gmail.com அப்படிங்கிற இமெயில் ஐடிக்கு உங்களுடைய மிராக்கிள்ஸ் நீங்க அனுப்புங்க. அண்ட் udayarequest@gmail.com அப்படிங்கிற இமெயில் ஐடியில உங்களுடைய உதய ரிக்வெஸ்ட் நீங்க தாராளமா அனுப்பலாம். அடுத்து இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, லக்ஷ்மியோடைய லைஃப்ல இப்ப ரீசெண்டா என் கூட அவங்க இன்டராக்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஜஸ்ட் ஒரு 3 நாள் முன்னாடி போன வாரம் எனக்கு அவங்களுக்கு நடந்த ஒரு விஷயம், அதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalamum Saibaba. சோ அடுத்த லக்ஷ்மிக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். பாபா வந்து இவங்களை சத்சரிதம் படிக்க சொல்றாங்க. இவங்க கிட்ட சத்சரிதம் இல்ல. அப்படியே ஏதோ சத்சரிதம் படிச்சாலும் அந்த சத்சரிதம் வந்து இவங்களுக்கு ரொம்ப கடினமா இருந்திருக்கு. இவங்களுக்கு சத்சரிதம் படிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை, ஆனா அது வந்து ரொம்ப கடினமா இருக்கு. ஒரு நாள் நம்ம வந்து நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ வந்து அருணாவுடைய மிராக்கிள்ஸ், அவங்களுக்கு சத்சரிதம் குரியர்ல ஃப்ரீயா வந்தது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஆசையா இருந்ததாம், இந்த மாதிரி எல்லாம் நடந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு இவங்க நினைச்சு பார்க்கும்போது அன்னைக்கு ராத்திரி இவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல இவங்க வீடு தேடி ஒரு குரியர் வருது. அந்த குரியர்ல 2 சத்சரிதம் புக் இருக்கு, 2 சத்சரிதம் இருக்கு. காலையில எந்திரிச்சு அவங்க அந்த கனவை நினைச்சு பாக்குறாங்க. சரி, நம்ம அந்த வீடியோ பார்த்தோம்ல, சகலமும் சாய்பாபால அந்த வீடியோ பாத்துக்கிட்டே ஆசைப்பட்டுக்கிட்டே தூங்கணும்ல, அதனால அந்த மாதிரி ஒரு கனவு வந்திருக்கு அப்படின்னு அவங்க அதை பொருட்படுத்தல. அடுத்து இவங்க கோபுரம் டிவி சேனலை அன்னைக்கு அந்த நாள் வந்து ஓபன் பண்றாங்க, பாக்குறாங்க. அதுல வந்து எளிய முறையில் சத்சரிதம் அப்படின்னு சொல்லிட்டு திருமதி வாணி அம்பலவாணன், இவங்க வந்து திருநள்ளாறு சேர்ந்தவங்க நினைக்கிறேன். இவங்க வந்து நம்ம ஹேமந்த் பந்த் எழுதின அந்த சத்சரிதத்தை அப்படியே எளிய முறையில திரும்பவும் தொகுத்து எழுதியிருக்காங்க. அதே சத்சரிதம் தான், ஒரு வார்த்தை மாறாம தொகுத்து எழுதியிருக்காங்க. தொகுத்து மீன்ஸ் அப்படியே எழுதியிருக்காங்க. நிறைய பேர் சொல்றீங்கல்ல, எனக்கு வந்து சத்சரிதம் படிச்சா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது, எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்கல்ல. இந்த மாதிரி நம்மளுடைய சவுத் பீப்புளுக்காக, தமிழ் மக்களுக்காகவே தமிழ்நாட்டை சேர்ந்த திரும்ப வந்து இந்த சத்சரிதத்தை முழு ஆசிர்வாதத்தோட, பாபாவுடைய முழு ஆசிர்வாதத்தோட இந்த சத்சரிதத்தை திரும்பவும் ரீபப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அது எளிய முறையில நீங்க படிச்சா உங்களுக்கு எளிய வழியில புரியும், நல்லா புரியும். என்னென்ன ஸ்டோரி ஒரு ஒரு அத்தியாயத்துல என்ன எழுதியிருக்கு அப்படிங்கறது உங்களுக்கு புரியும். அதை எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், இப்போ என்கிட்ட அந்த சத்சரிதம் இருக்கு, அது எப்படி வந்துச்சு, அது என்ன அப்படிங்கறத அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். சோ இவங்க கோபுரம் டிவில பாக்குறாங்க, அந்த கோபுரம் சேனல்ல அனௌன்ஸ் பண்றாங்க, இந்த மாதிரி எளிய வழியில தமிழ் மொழியில தமிழ்லயே தமிழாக்கம் பண்ணி ஒரு சத்சரிதம் வந்து வெளியிட்டு இருக்காங்க, யாருக்காவது வேணும் அப்படின்னா ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு இவங்க பாக்குறாங்க. சரி, நமக்கு தான் சத்சரிதம் புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா இதை ஆர்டர் போடுறாங்க. ஆர்டர் போட்டா கரெக்டா பாத்தீங்கன்னா 2 சத்சரிதம் இவங்க வீடு தேடி வந்திருக்கு குரியர்ல. இவங்க எப்படி கனவுல பார்த்தாங்களோ அதே மாதிரி அது வந்து ஆர்டர் போடும்போதே அவங்களுக்கு தோணி இருக்கு, நம்ம கனவுல பார்த்த மாதிரியே 2 புக் ஆர்டர் போட்டிருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 புக் ஆர்டர் போடுறாங்க. குரியர்ல வந்திருக்கு. அந்த குரியர் ரிசீவ் பண்ணி ரெண்டு சத்சரிதத்தை இவங்க பார்க்கும்போது இவங்க கனவு இவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. கனவுல இவங்க சத்சரிதத்தை எந்த மாதிரி பார்த்தாங்களோ சாக்ஷாத் அதே போட்டோவோட அதே படத்தோட தான் இவங்களுக்கு அந்த குரியர்ல சத்சரிதம் வந்திருக்கு. நம்ம ஹேமந்த் பந்த் எழுதின அந்த சத்சரிதத்தோடைய புகைப்படம் வந்து மேல இருக்கிற அட்டவணை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, பாபா மஞ்சள் கலர் ட்ரெஸ்ல இருப்பார். இந்த சத்சரிதத்துல பாபா ப்ளூ கலர் ட்ரெஸ்ல இருப்பார். இவங்க கனவுல பார்த்தது இந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் பாபாவை தான் அப்படின்னு சொல்றாங்க. சோ சாக்ஷாத் கனவுல எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரி சத்சரிதம் என் வீடு தேடி எனக்கு வந்தது. அது நிஜமாலுமே ரொம்ப ஈஸியா இருக்கு, ரொம்ப எளிமையா இருக்கு அப்படின்னு சொல்லி அன்னையில இருந்து நான் இந்த சத்சரிதத்தை தான் படிச்சுட்டு இருக்கேன். என்னுடைய ஆசையை பாபா நிறைவேற்றினார். ஏன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், சில வார்த்தைகள் சில வரிகள் என் வாயில நுழையாது, எனக்கு என்னன்னே புரியாது. ஆனா இது படிக்க ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு ரொம்ப நல்லா விளங்குச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்படிதான் பாபா லக்ஷ்மிக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு 4-5 மாசம் ஆச்சு இந்த சத்சரிதம் வாங்கி அப்படின்னு சொல்றாங்க. ரீசெண்டா அவங்க என்கிட்ட இந்த மிராக்கள் எல்லாம் ஷேர் பண்ணும்போது எனக்கு ஆயில் வந்து சாம்பிள் அனுப்புறேன், நீங்க யூஸ் பண்ணி பாருங்கக்கா அப்படின்னு எனக்கு ஆயில் அனுப்புறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆயில் அனுப்பும் போது அவங்களுக்கு வந்து ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல பாபா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு சத்சரிதத்தை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காரு. அதுவும் வெறும் சத்சரிதம் மட்டும் இல்லைங்க, சத்சரிதத்துக்கூட உதியும் அதையும் மங்களகரமா அனுப்பி வை அப்படின்னு பாபா சொல்லியிருக்காரு. சரின்னு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆயில் கூடவே 2 சத்சரிதம் இவங்க வீடு தேடி வந்தது இல்லையா, ஒண்ணு வந்து இவங்க சிஸ்டருக்காக தான் இவங்க வாங்கியிருக்காங்க. ஆனா 4 மாசமா இவங்க சிஸ்டருக்கு இவங்களால கொடுக்கவே முடியலைங்கிறாங்க. அந்த சத்சரிதத்தை பேக் பண்றாங்க. அது கூடவே அன்னைக்குன்னு தான் இவங்களுக்கு உதி வந்துச்சு அப்படிங்கிறாங்க. அந்த உதியையும் சத்சரிதத்து கூட வச்சு மங்களகரமா அனுப்புன்னு சொன்னதுனால மஞ்ச கயிறையும் குங்குமத்தையும் பேக் பண்ணி அந்த சத்சரிதத்து கூட வைக்கிறாங்க. அது கூடவே ஆயிலையும் வச்சு எனக்கு அந்த பார்சலை அனுப்புறாங்க. என் வீடு தேடி அந்த பார்சல் வருது. அந்த பார்சல்ல சத்சரிதம், உதி, மஞ்சக்கயிறு, குங்குமம், அது கூடவே 2 பாட்டில் ஆயில், லக்ஷ்மியோடைய ஆயில், இது எல்லாமே எனக்கு வந்தது. அதுல லக்ஷ்மி சொன்ன விஷயம் என்னன்னா, நான் ரொம்ப நாளா இந்த சத்சரிதம் என் தங்கச்சிக்காக, என் சிஸ்டருக்காக தான் வாங்கினேன், அவளுக்கு கொடுக்கணும்னு தான் வாங்கினேன், என்னன்னே தெரியல, அவளுக்கு என்னால கொடுக்கவே முடியல, கடைசியில பார்த்தா அது உங்களுக்கு தான் வரணும்னு இருக்கு, பாபா தான் எனக்கு ராத்திரி ஆயில் மட்டும் அனுப்பாத கூடவே சத்சரிதத்தையும் அனுப்புன்னு சொன்னாருக்கா, அதனாலதான் நான் உங்களுக்கு அனுப்புனேன் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க பாபா கிட்ட வேண்டுனீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆக்சுவலா நான் பாபா கிட்ட வேண்டல, எனக்கு வந்து இது வரும் அப்படின்னு பாபா எனக்கு சொல்லல. எனக்கு வந்து வந்து சேர்ந்து அந்த சத்சரிதத்தை நான் படிச்சு பார்த்தேன். உண்மையாலுமே ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க, ரொம்ப எளிமையா எழுதியிருக்காங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு, எந்த வித்தியாசமும் இல்ல, அப்படியே சத்சரிதத்தை எழுதியிருக்காங்க. ஆனா நமக்கெல்லாம் புரியற மாதிரி சில வார்த்தைகளை அழகா ஜோடிச்சு ஒரு வடிவம் கொடுத்து ரொம்ப அழகா டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதியிருக்காங்க. முழுக்க முழுக்க தமிழ் டிரான்ஸ்லேஷனோட அழகா எழுதியிருக்காங்க. சோ நான் வந்து அந்த சத்சரிதத்தை எங்க அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுத்த போதுதான் எங்க அம்மா சொல்றாங்க, நான் ரொம்ப நாளா இந்த சத்சரிதம் வாங்கி படிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இது எப்படி உனக்கு கிடைச்சது அப்படின்னு. அப்பதான் நான் சொன்னேன், லக்ஷ்மிங்கிற பொண்ணுதான் எனக்கு அனுப்பி வச்சாங்க அப்படின்னு. இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, எங்க அம்மா எங்கேயோ வீடியோல இந்த எளிய முறையில் சத்சரிதம் அப்படிங்கிற இந்த வீடியோவை பார்த்திருக்காங்க. அதை பார்த்த நாள்ல இருந்தே எங்க அம்மா இந்த புத்தகம் எப்படி வந்திருக்குன்னு பாக்கணும், ஒரு நாள் படிச்சு பார்க்கணும், இந்த புக்குக்கும் அந்த புக்குக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எங்க அம்மா ஆசைப்பட்டிருக்காங்க. அந்த ஆசையை நிறைவேற்றதான் லக்ஷ்மியோட கனவுல ஆயில் மட்டும் அனுப்பாத சத்சரிதத்தை சேர்த்தி அனுப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால அந்த புக்கு என் கைக்கு வந்தது, அது எங்க அம்மா கைக்கு போச்சு. எங்க அம்மாவும் அதை படிச்சாங்க, நானும் இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கேன். உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்தது. அப்ப இதுல இன்னொரு விஷயமும் இருக்குங்க. நான் எங்க அம்மா கையில குடுக்கறதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது எங்க அம்மா வந்து இந்த புக்கு படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. எனக்கு வந்து இந்த சத்சரிதம் என் கைக்கு வந்தோடனே எனக்கு ஆச்சரியமா இருந்தது, இது ஏன் நமக்கு பாபா ஏன் இது நமக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னு. அப்ப நான் பாபா கிட்ட போய் கேக்குறேன், பாபா இது எனக்கு எதுக்கு இந்த புக்கு கொடுத்திருக்கீங்க, என்கிட்ட ஆல்ரெடி வீட்டுல 2 சத்சரிதம் இருக்கு, 3 இருக்கு, நான் அதை படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், எனக்கு அது அவ்வளவுலாம் கஷ்டமா தெரியல, அப்ப இது ஏன் எனக்கு கொடுத்திருக்கீங்க, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது எதுக்காக எனக்கு கொடுத்திருக்கீங்க அப்படின்னு எனக்கு பதில் சொல்லுங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு நான் சத்சரிதத்தை ஓபன் பண்றேன். எனக்கு எப்பயுமே பாபா சத்சரிதம் மூலியமா தான் பதில் சொல்லுவாரு. நான் ஒரு கேள்வி கேட்டு சத்சரிதம் ஓபன் பண்ணேன்னா அதுக்கு சரியா எனக்கு பதில் கிடைக்கும். அந்த மாதிரி அன்னைக்கு நான் வந்து சொன்னா நம்ப மாட்டீங்க, அன்னைக்கு நான் பாபா கிட்ட இந்த சத்சரிதத்தை கையில வச்சுக்கிட்டு இதை எதுக்காக அனுப்பியிருக்கீங்க பாபா, அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நான் வந்து சத்சரிதத்தை ஓபன் பண்றேன். ஓபன் பண்ணா அந்த பேஜ்ல, அதாவது அந்த அந்த பேஜ்ல என்ன எழுதி இருக்கு அப்படின்னா, இந்நூலை நீ எளிதாக படிக்கலாம் அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் எனக்கு முதல்ல கண்ணுக்கு தட்டுப்படுது. அந்த பேஜ் தான் இது. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. அண்ட் பாபாவுடைய முழு ஆசீர்வாதமும் இதுக்கு, இந்த சத்சரிதத்துக்கு இருக்கு அப்படின்னு எனக்கு அப்பதான் உண்மையாலுமே புரிஞ்சுது. எந்த அளவுக்கு ஆசீர்வாதம் இருந்தா அந்த புத்தகத்துடைய பெயர் எளிய முறையில் சாய் சத்சரிதம், சாய் தெய்வம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. அது அதே வார்த்தை மாறாம இந்நூல் அந்நூலை இனி நீ எளிதில் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பாபா சொல்றாரு. அதுவும் சத்சரிதத்திலேயே அந்த பேஜ் இருக்கு, பேஜ் நம்பர் 396. இது என்ன சம்பவம் அப்படின்னா, பிவி தேவ் அப்படிங்கிறவர் தான் சத்சரிதத்தை வந்து எழுதி மறுபடியும் எல்லாத்தையும் தொகுத்து ஒரு புத்தகமா வெளியிடுறதுக்கு உதவியா இருந்திருப்பாரு. ஆனா எழுதினவர் ஹேமந்த் பந்த். அவர் வந்து எழுதி முடிச்சுட்டு 12 வருஷம் இந்த சாய் சத்சரிதத்தை வந்து எழுதியிருப்பாரு. 12 வருஷம் எழுதி முடிச்சுட்டு அவர் வந்து இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் பிவி தேவோடைய முயற்சினாலதான் புத்தகம் வந்து சத்சரிதமா வெளியிடுறாங்க. அந்த பிவி தேவ் வந்து இந்த சம்பவம், இந்த பேஜ்ல நீங்க பாக்குற இந்த விஷயம், அந்நூலை நீ எளிதில் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம்ல, இந்த அத்தியாயம் என்ன அப்படின்னா, இந்த பிவி தேவுக்கு வந்து ரொம்ப நாளா ஞானேஸ்வரி படிக்கணும்னு ஆசையா இருக்கும். ஆனா எப்ப ஞானேஸ்வரி எடுத்தாலும் ஒரே தடங்களாவே இருக்கும், அவரால் தொடவே முடியாது. சோ ஒரு கட்டத்துக்கு மேல அவர் வந்து ரொம்ப துவண்டு போய் என்ன பண்ணுவாருன்னா, பாபாவுடைய ஆசீர்வாதம் இருந்தா மட்டும்தான் என்னால இதை படிக்க முடியும் அப்படிங்கறத உணர்ந்து அவர் அங்க போவாரு. பாபா கிட்ட போய் ரொம்ப இன்ட்ராக்ஷன் நடக்கும் பாபாவுக்கும் அவருக்கும். அப்ப வந்து பாபா என்ன சொல்லுவாரு அப்படின்னா, போத்தியை எடுத்து படி. போத்தி அப்படின்னா மராட்டியில புத்தகம். அப்ப போத்தி எடுத்து படி அப்படின்னு சொல்லுவாரு. வாதால உட்கார்ந்து படி, அதாவது வாடா, போத்தியை எடுத்து படி, வாடால உட்கார்ந்து படி. இனி வந்து அந்த தட்சிணைய வாங்கினதுக்கு அப்புறம் இனி வந்து நீ இந்நூலை எளிதாக படிக்கலாம், அதனால துரிதமாக படி, பயபக்தியோட படி அப்படின்னு சொல்லி பாபா வந்து சொல்லியிருப்பாரு. அது பாபாவுடைய ஆசிர்வாதம் கிடைச்சதுக்கு அப்புறமா தான் பிவி தேவ்னால இந்த ஞானேஸ்வரிய வந்து படிக்கவே முடியும். அந்த பேஜ், அந்த சாப்டர்ல வர்றதுதான் இந்த பேஜ். அப்ப பாபா அந்த பிவி தேவ் கிட்ட என்ன சொல்லுவாரு அப்படின்னா, இனி வந்து என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைச்சிருச்சு, இனி அந்நூலை நீ எளிதாக படிக்கலாம், சோ பயபக்தியோட நல்லா படி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த வரியத்தான் எனக்கு பாபா இதுல வந்து காட்டி கொடுத்திருப்பாரு. இனி அந்நூலை நீ எளிதாக படிக்கலாம். எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. அந்த சம்பவத்துல வர்ற அந்த வரியும் இப்ப நான் கேக்குற இந்த புத்தகத்துக்கான விடையும் கரெக்டா மேட்ச் பண்றாரு. எளிய வழியில் சாய் சத்சரிதம். இப்ப எதுக்காக இந்த சத்சரிதத்தை வெளியிட்டு இருக்காங்கன்னா, நீங்க கொஞ்சம் எளிதா படிக்கலாம் அப்படிங்கறதுக்காக தான். அதையே தான் பாபாவும் சொல்றாரு, இனி நீ என் நூலை எளிதாக படிக்கலாம் அப்படின்னு. சோ ரொம்ப கூஸ்பம்பா இருந்தது எனக்கு, ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தது. இந்த வீடியோ மூலயமா நான் உங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். ரொம்ப நாளா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு புரியல, சில சம்பவங்கள் படிக்கிறேன், தமிழ்ல தான் இருக்கு, படிக்கிறேன், ஆனா எனக்கு அந்த அந்த லீலை வந்து புரியவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுண்டு.
அவங்களுக்காகவே பாபா இந்த புத்தகத்தை ஆசீர்வாதம் பண்ணி வெளியிட்டிருக்காரு. இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறவங்க தாராளமா வாங்கி படிங்க. ரொம்ப எளிமையான தமிழ் மொழியில நம்ம இப்ப எப்படி சாதாரணமா பேசிக்கிறோம் அந்த மாதிரி ரொம்ப சாதாரணமா, ஆனா ஒரு வார்த்தை ஒரு வரி கூட அர்த்தம் மாறாம அழகா தொகுத்து வழங்கி எழுதியிருக்காங்க. நான் படிச்சுட்டு இருக்கேன், இப்ப அதை தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். சோ ஒரு வார்த்தை கூட மாறாம ஒரு வரி கூட மாறாம அவ்வளோ அழகா தொகுத்து வழங்கி ஒவ்வொரு ஒவ்வொரு லீலையும் அப்படியே அழகா முழுமை அடையுது. அதுக்கு ஒரு ரூபம் கொடுத்திருக்காங்க, ஒரு அழகான ஒரு உருவத்தை கொடுத்து அதை அழகா தொடங்கி அழகா முடிக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு கதை புக்கு படிக்கிற மாதிரியே இருக்கும் இந்த சாய் சத்சரிதம். நிச்சயமா சொல்றேன், இந்த சத்சரிதம் படிக்கும்போது உங்களுக்கு தூக்கம் வராது, டஃபா இருக்காது, புரியாம போகாது. எல்லாமே எல்லா லீலையும் உங்களுக்கு நல்லா புரியும். பாபா என்ன சொல்ல வராரு அப்படிங்கறதும் இந்த சத்சரிதம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா புரியும். என்ன சொல்ல வர்றாருங்கிறத புரிஞ்சுகிட்டு படிச்சா மட்டும்தான் நமக்கு நன்மை கிடைக்கும். பாத்துக்கோங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். புரியாம படிக்கிறதுல எந்த பயனும் இல்ல. புரிஞ்சு படிச்சீங்கன்னா அதுக்கு பலன் இன்னும் அதிகம். அதனாலேயே பாபா நமக்காகவே இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணி ஒரு புத்தகத்தை வெளியிட்டு இருக்காரு. சோ வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்கி படிங்க. சோ இந்த புத்தகத்தை எப்படி வாங்குறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த புத்தகத்தை வாங்கணும்னு விருப்பம் இருந்தா ஸ்க்ராலிங்ல இருக்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி கான்டாக்ட் நம்பர், கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் கம்யூனிட்டி போஸ்ட்லயும் போடுறேன் அண்ட் கமெண்ட் பாக்ஸ்லயும் போட்டு பின் பண்றேன். வாங்கி படிச்சு பயன் பெறுங்க மக்களே. ஸோ எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ, இந்த ஒரு அழகான அற்புதம் அப்படிங்கறது எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பாபா எது செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அவருடைய ஆசீர்வாதம் இல்லாம ஒரு துரும்பு கூட நகராது. இவ்வளவு பெரிய புக்கே வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னா பாபாவுடைய முழு ஆசீர்வாதத்தோட தான் அது நடந்திருக்கு அப்படிங்கறத நம்ம அழகா புரிஞ்சுக்கலாம்.
ஸோ மக்களே, நான் இந்த வீடியோவோட எண்டில் வந்து நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நான் இந்த வீடியோவில் வந்து பேரை தப்பாக சொல்லிட்டேன். திருமதி வசந்தா அம்பலவாணன் தான் அவங்களுடைய பேர். நான் வந்து சரியாக நோட் பார்க்காம நான் வாணி அம்பலவாணன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, இதுதான் அந்த சத்சரிதம். திருமதி வசந்தா அம்பலவாணன், ஷீரடி தெய்வம் எளிய நடையில் புதிய வடிவமைப்பு அப்படின்னு சொல்லி இந்த புக்கை வந்து புதுசாக வழங்கியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப நல்லா இருக்குது. நான் இன்னும் படிச்செல்லாம் முடிக்கலை, போயிட்டுருக்கு. வேணும் அப்படின்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, நான் வீடியோவில் காட்டியிருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. திருநள்ளாறு சேர்ந்தவங்க. ஸோ நல்லா இருக்குது. இதோட விலை வந்து 350 ருபீஸ் அப்படிங்கிறாங்க. 350 ரூபா. ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா நான் காட்டியிருக்கிற அந்த நம்பரில் நீங்கள் வந்து கேட்டு ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். Okay, thank you so much மக்களே. ஓம் சாய்ராம்.
அடுத்து லக்ஷ்மியோட லைஃப்ல இன்னும் என்னெல்லாம் விட்டு போன மிராக்கல்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கறதையெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். சோ எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ அப்படின்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.